நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது தெற்கு ஆந்திராவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சியானது கீழடுக்கில் நிலவி கொண்டிருக்கிறது. உடனே நீங்கள் சர்ஃபேஸ் லெவலில் இருக்கக்கூடிய அந்த விண்டோட டைரக்ஷனை ஏதாவது ஒரு ஆப் யூஸ் பண்ணி பார்க்க முயற்சிக்காதீங்க. 925 HPA இல்லை 900 HPAல பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக தெரியும் ஒரு சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இதன் தாக்கத்தினால மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை என்பது வெகுவாக கூடியிருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட மேற்கு திசை காற்று வலுப்பெற்றிருப்பதை நம்மால் உணரவே முடிகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படங்களை நாம் பார்க்கும்பொழுது செங்கல்பட்டு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து வட தமிழகத்தில் அந்த உட்பகுதிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சிறு சிறு மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. இந்த மழை மேகங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கடலோர பகுதிகளை நோக்கி தான் நகரும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சங்கராபுரம் அருகில் கூட மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. உங்களது பகுதி நிலவரத்துங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலியில் உங்க கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதன் பிறகு நிகழ்நேர தகவல்களையும் நான் வந்து பகிர்வேன். இன்னும் சொல்லப்போனால் நிகழ்நேர தகவல்களை முதலாவதாக நான் பகிர்ந்து விட்டு அதன் பிறகு தான் அடுத்த 24 மணி நேர வானிலை அறிக்கையை பதிவு பண்ணனா அது வந்து பயனுள்ள ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கருதுறேன். இவை போக கடந்த 24 மணி நேரத்திலும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. நேற்றைய தினமே இது தொடர்பான விஷயங்களை நம்ம வெகுவாக டிஸ்கஸ் செய்திருந்தோம். ஏன்னா நேற்று ஒரு 7 மணி வாக்கில் நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கையை நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் நம்ம வாணியம்பாடி அருகில் இருந்த மழை மையங்கள் தொடர்பாகலாம் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதன் பிறகு வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. அப்பொழுது ஒரு எழுத்துப்பூர்வமான நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அறிக்கையை நான் பகிர்ந்திருந்தேன். அதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தையும் அதன் பிறகு காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சில இடங்களையும் செங்கல்பட்டு மாவட்டத்தையும் திருவள்ளூர் மாவட்டத்தையும் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். ஸோ அங்கங்கே மழையானது பதிவாகி இருக்கிறது. அந்த மழை அளவுகளும் நமக்கு கிடைக்க வந்துவிட்டது. அதே போல நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகி இருக்கிறது. அவலாஞ்சி மாதிரியான இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கிறது என்பதும் சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். இப்பொழுது நிகழ்நேர தகவல்களை பார்த்துடலாம். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படங்கள்ல அப்போ நம்ம செங்கல்பட்டு பகுதிகளில் மழை மேகங்கள் இருந்தது இல்லையா, ரொம்ப வேகமாக மூவ் ஆகுது அந்த கிளவுட். இப்போ வந்து அதற்கு அருகாமையில் திருக்கழுக்குன்றம் சுற்று வட்டார பகுதிகளில் ஓரளவிற்கு பரவலாக பதிவாகி வருகிறது. செங்கல்பட்டு மாமல்லபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல இடங்களில் மழை பதிவாகி கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உறுதியாகவே நம்புகிறேன். இப்பொழுது நேரம் வந்து மாலை 4:10 மணி. அந்த நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படத்தை வைத்துதான் நம்மால் இதை தெரிந்து கொள்ள முடிகிறது. இவைகள் மட்டுமல்லாது ஆரணி மற்றும் போலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் களம்பூர் சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றன. சங்கராபுரம் சுற்று வட்டார பகுதிகள் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், சங்கராபுரம், பந்தளம், அதே போல சங்கராபுரம் கள்ளக்குறிச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மையங்கள் இருக்கு. சங்கராபுரம் சுற்று வட்டார பகுதிகளிலும் நிச்சயமாக மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புறேன். உளுந்தூர்பேட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. நீங்கள் யாராவது உளுந்தூர்பேட்டையில், சங்கராபுரத்தில், அதே போல் போலூருக்கு நெருக்கத்தில், களம்பூர் சுற்று வட்டார பகுதிகளில், நம்ம செங்கல்பட்டு மாமல்லபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடத்துலலாம் இருந்தீங்கன்னா உங்கள் பகுதியை நிலவரத்தைங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் எப்படி இருக்க போகுதுன்னா, ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் இன்றுமே மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால திருப்பத்தூர் மாவட்டத்தை நம்ம கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டு வந்து தான் தீரணும், வேறு வழியே வந்து கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள், மழை அமைப்புகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. ஏன்னா மேற்கு திசை காற்று வலுப்பெற்றிருக்கிறது. அதனால் அவலாஞ்சி, அப்பர் பவானி, தேவாலா, அதே போல் நடுவட்டம், கூடலூர் பஜார் அந்த பகுதிகள், வால்பாறை மற்றும் அதனை சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது சின்ன கல்லாறு, சின்கோனா அந்த மாதிரியான இடங்கள், கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். தேனி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தேனி மாவட்ட எல்லையோர கேரள பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழையும் பதிவாகலாம். பெரியார் அணை நீர்பிடிப்பு பகுதிகளிலும் சில இடங்களில் வலுவான மழைக்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. கன்னியாகுமரி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்திலலாம் மழையானது பதிவாகலாம். அதன் பிறகு நம்ம வந்து தமிழக இப்போ வந்து அங்கே வந்து மழை வந்து பதிவாகும் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையால். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக உட்பகுதிகளிலும் இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழைக்கு வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக வட மாவட்டங்களில். அந்த வகையில் நம்ம வேலூர் மாவட்டத்தை இன்றைக்குமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நேற்றுமே பார்த்தீங்கன்னா சித்தூர், வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லாம் மழை மையங்களை பார்க்க முடிந்தது. இன்றுமே மதனப்பள்ளி, சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருப்பதிக்கு நெருக்கத்தில், நம்ம திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளில், ஆம்பூர், வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குடியாத்தத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், ஜவ்வாது மலை பகுதிகளில், போலூர் மற்றும் கலசபாக்கத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த ஜவ்வாது மலையின் மலைப்பாங்கான இடங்களிலும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகள், அதாவது செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். நேற்றை விட சற்று கூடுதலாக இன்று மழை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. நேற்று சில இடங்களில் தான் மழையானது பதிவானுச்சு இந்த கார்னரில், அதாவது வடகோடி தமிழகத்தில். பட் ஆந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த வேலூர் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் அந்த ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்களில் நிறைய ரெயின்காய் ஸ்டேஷன்ஸில் ரெயின்ஃபால் ரிப்போர்ட் ஆகி இருப்பதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. சரி, இன்னைக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். மேபி அந்த பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். நீங்கள் யாராவது செங்கல்பட்டு மாவட்டத்தில், நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான மழை வாய்ப்பு ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. இன்று மட்டும் கிடையாது, அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இருக்கிறது. ஏன்னா சுழற்சி ஃபார்ம் ஆகிட்டு சுழற்சியின் தாக்கத்தினால நமக்கு ஈவினிங் ரெயின்ஃபால் என்பது இனி வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். இன்னும் சொல்லப்போனால் சில இடங்களில் 50 முதல் 100 மில்லிமீட்டர் அளவு மழை கூட அடுத்த சில நாட்களில் பதிவாக அமைப்புகள் என்பது இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நாளைக்கெல்லாம் கூட கண்டிஷன்ஸ் இன்னும் பெட்டராக இருக்கலாம். இன்றைக்கே தேதி வந்து பார்த்திங்கன்னா 17/7/2025, 18ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரெயின்ஃபாலை நம்ம வடகோடி தமிழகத்தில் எதிர்பார்க்கலாம். வடகோடி கடலோர தமிழகத்திலும் எதிர்பார்க்கலாம். தமிழக உட்பகுதிகளிலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். இப்போ நாளைக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில இடங்களில் நம்ம தென் மாவட்டங்களில், தென் உள் மாவட்டங்களில் கூட மழை எதிர்பார்க்கிறோம். சிவகங்கை டெல்டா போன்ற பகுதிகளிலும், சிவகங்கை மாவட்ட பகுதிகளிலும் சரி, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் சரி, டெல்டாவிலும் சரி நாளைக்கு நம்ம வந்து மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். தஞ்சாவூர் மாதிரியான மாவட்டத்தில், மயிலாடுதுறை மாவட்டத்தில், பெரம்பலூர் மாதிரியான மாவட்டத்தில், அரியலூர் மாதிரியான மாவட்டத்திலும் மழை வந்து எதிர்பார்க்கிறோம். இடையில திருச்சி மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. மழை வாய்ப்பு இருக்குங்க. அப்கமிங் டேஸில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இன்றைக்கே பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகும். ஸோ கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். நாளைக்கும் கண்டிஷன்ஸ் வந்து இருக்குது, அதாவது பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் அவ்வப்பொழுது மழை பதிவாகும். ஸோ உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சுன்னா அதை மகிழ்ச்சியோட இந்த காலகட்டத்தில் வரவேற்றுக் கொள்ளுங்க. சேலம் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இருக்கிறது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் கூட சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஒருவேளை நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் பதிவாகலை அப்படிங்கும் போது, அதாவது இன்னைக்கு பதிவாகலை அப்படிங்கும்போது நாளைக்கு அதற்கான வாய்ப்பு என்பது இன்னும் கூடுகிறது. இந்த சுழற்சி ஃபார்ம் ஆகுது இல்லையா, அது கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு நோக்கி அந்த கோஸ்ட்டை ஒட்டியே நகர்ந்து போகும் அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ ஒரு டிப்ரெஷன் இருக்குது. அது எங்கே இருக்குனாக்கா உத்தரப்பிரதேசில் இருக்குது. உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தினுடைய நிலப்பகுதிகளில் தற்பொழுது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவி கொண்டிருக்கிறது. நம்ம எதிர்பார்த்திருந்த திசையில் தான் அது பயணித்து வருகிறது. அது மேலும் மேற்கு, அதாவது மேற்கு வடமேற்கு திசையில் பயணித்து ராஜஸ்தான் மாநிலத்தை நெருங்க முற்பட்டு அதன் பிறகு அது வலுவிழந்து போகக்கூடிய அந்த நிலை ஏற்படலாம். ஸோ பிரேக் மான்சூன் காலகட்டம் 20ஆம் தேதி வாக்கில் 19, 20, 21 இந்த தேதிகளிலெல்லாம் இமயமலை அடிவார பகுதிகளில் உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ், நேபாள் போன்ற மாநிலங்கள்லாம் கனத்த மழை பதிவாகலாம். ஏற்கனவே தொடர்பாக நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். அந்த நேரத்தில் நமக்கு கண்டிஷன்ஸ் இன்னும் ஃபேவரபுளாக இருக்கும். குறிப்பாக வடகோடி தமிழகத்திற்கு இன்னும் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். தெற்கு ஆந்திராவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே சமயம் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழையானது இருக்கும். கேரள மாநிலத்திலும் மழையானது இருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா அதை மறக்காமல் கருத்துரை பகுதியில் பகிருங்க. கடந்த காணொலியில் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கும் நான் வந்து விளக்கங்கள் வழங்குறேன் இந்த காணொலியில். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை நாம் பார்த்தோமேயானால், ஸோ மழை அளவுகளை பகிர வேண்டிய நேரம் இது. அண்ட் உங்களுடைய கேள்விகளுக்கும் நான் வந்து பதில் வழங்கணும். ஸோ ஏகப்பட்ட விண்டோ வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன் நம்மளுடைய அலைபேசியில். ஸோ அதனால் இது எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஒரே அலைபேசி தான். அந்த அலைபேசியில் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணோம். அதே சமயத்தில் நம்ம மழை அளவுகள் பட்டியல் இருக்கக்கூடிய அந்த டேட்டாவை எடுக்கணும். ஸோ அப்போ சிரமமாக தான் இருக்குது. சரி, முதல்ல நான் வந்து கேள்விகளுக்கு பதில் வழங்கிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து மழை அளவுகளை பார்க்கலாம். ஜெயக்குமார் கிருஷ்ணமூர்த்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மதுகூர் நல்ல மழைன்னு நேற்று பதிவு பண்ணியிருக்கிறாரு. நேற்று 7 மணி வாக்கில் நான் பகிர்ந்திருந்தேன் இல்லையா இரவு, அந்த காணொலியில் அந்த மாதிரியான ஒரு பதில் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ நேற்று வந்து டெல்டாவிலும் சில இடங்களில் மழை பதிவாகி இருக்கிறது. ஏன்னா நேற்று வந்து மன்னார்குடி பக்கத்தில் மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்தது. அதை நான் நிகழ்நேர தகவல்களிலே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் திருத்துறைப்பூண்டி வேதாரண்யத்திற்கு நெருக்கத்தில் கூட அது மழை பொழிவை சிறப்பாகவும் தரமாகவும் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நண்பர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. மகிழ்ச்சி, எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களது பகுதி நிலவரத்தை எங்கள்கிட்ட நீங்கள் வந்து ஷேர் செய்து கொள்ளுங்க. அது வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம காணொலியை பார்க்கக்கூடிய இல்லை கமெண்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய கமெண்ட்டை பார்க்க வந்திருக்கக்கூடிய வேறு பல நண்பர்களுக்கும் அது உபயோகமிக்க ஒரு தகவலாக இருக்கலாம். மணிஎஸ் YIP அப்படிங்கிற நண்பர் வந்து, வணக்கம் தம்பி, சில நாட்களாக நான் பதிவு செய்யவில்லை. ஒரு வார காலமாகவே லேசான மழை நிதமும் பதிவாக உள்ளது. காலையில் வெயில் அதிகமாக உள்ளது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். இவர் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கிழக்கு பகுதிகளில் வசிக்கக்கூடிய ஒரு நண்பர் அவர். அந்த மாதிரியான காலநிலை அங்கே நிலவி வருகிறது. இனி வரக்கூடிய நாட்களில் மழைக்கும் வாய்ப்புகள் உண்டு. மழை பதிவாகும் பொழுது நீங்கள் அதை மகிழ்ச்சியுடன் வரவேற்றுக் கொள்ளுங்கள். ரங்கநாதன் சரஸ்வதி அப்படிங்கிறவங்க வந்து தெற்கு தஞ்சை கீழக்கரம்பயம் கரம்பியம் மழை இல்லை, வெறும் சாரல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே சார், அப்படி வந்து பகிர்ந்துருக்கிறாங்க. நீங்கள் வந்து அது எப்படின்னா ரொம்ப சேர்த்து இருக்கு. தெற்கு தஞ்சை அப்படிங்கிறது வந்து எல்லாம் ஒன்றா அப்படியே இருக்கு. அந்த கேப் வந்து வரல, அதனால தான் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. பட் அவர் ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தி இருக்கிறாங்க அவங்க. அதுதான் நமக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ரங்கநாதன் சரஸ்வதி அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவையும் உங்கள் பக்கத்தின் உங்களது பகுதியின் நிலவரத்தையும் எங்கள் கூட நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. மணிஎஸ் YIP மறுபடியும் வந்து பகிர்ந்திருக்கிறாரு ஒரு கருத்தை. வணக்கம் தம்பி, சில நாட்களாக நான் பதிவு செய்யவில்லை, ஒரு வார காலமாகவே. ஓ, அதுதான் அவர் பதிவு செய்ய முயற்சி பண்ணியிருக்கிறாரு. முன்னதாக அந்த கருத்துரை பகுதியில் அவர் அது சரியாக பதிவு பகிர முடியாததுனால மறுபடியும் அவர் வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து பகிர்ந்திருக்கீங்க. நன்றி உங்கள் அனைவருக்கும். சண்முகம் அப்படிங்கிறவர் வந்து நார்த் வேர் அப்படிங்கிற மாதிரி, ஓ நார்த்து தமிழ்நாடு வேர் அப்படிங்கிறது தான் அவர் வந்து கேட்க முயற்சி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். நார்த் தமிழ்நாடு இருக்கு, இன்னைக்கு பேயும் பாருங்க, ஆல்ரெடி நேற்றே பேஞ்சிருக்கு. நேற்றே ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நல்லா தான் பேஞ்சிருக்கு. வெங்கடேசன் வெங்கட், திருவண்ணாமலை மாவட்டம் மேற்கு செங்கம் எல்லாம் எப்படி இருக்கும் சொல்லுங்க. அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக வந்து இருக்குங்க. அதிகபட்ச பலனை வடகோடி மாவட்டங்கள் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறது. வெப்பச்சலன மழை அங்குமிங்குமாக நிறைய இடங்களில் பதிவாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. Karthikeyan, tonight any chance for Chennai heat wave conditions ஸ்டில் ப்ளோவிங் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி இருக்குது கண்டிப்பாக மழை, நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தணிகாச்சலம் அப்படிங்கிறவங்க வந்து வாணியம்பாடி 1 hour heavy rain அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்கள் பகுதியின் நிலவரத்தையும் சரி நமது பக்கத்தையும் சரி நமது பக்கத்தை நீங்கள் பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் பகுதியின் நிலவரத்தை அவ்வப்போது தெரியப்படுத்துங்க. அகிலாஜரி ப்ரோ எண்ணூர் நோ ரெயின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு கண்டிஷன் இன்னும் ஃபேவரபுளாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் அது இன்னும் ஃபேவரபுள் ஆகும். நேற்று சர்க்குலேஷன் இல்லை, இன்னைக்கு சர்க்குலேஷனே ஃபார்ம் ஆகிட்டு 925 HPLையும் 900 HPLையும் நம்மளால் அதை பார்க்க முடியுது. ஸோ அது வந்து கால் தடத்தை பதிக்க தொடங்கிவிட்டது. ஸோ அதனால் மழைக்கான வாய்ப்பு இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த சில நாட்களுக்குள்ளாக குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை எண்ணூரில் பதிவாகணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம், நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். 502 விக்கி அப்படிங்கிற நண்பர் வந்து Tirupattur district no rain sir, எப்போ வரும் சார்? நேற்று வாணியம்பாடியில் மழை பதிவாகி இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அது தெள்ள தெளிவாக தெரியுது. நீங்கள் என்ன திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழையே ரெக்கார்ட் ஆகலை அப்படின்னு ஒரே தடியாக சொல்லிட்டீங்களே. ஸோ பார்க்கலாம், திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. உங்கள் பகுதி எந்த பகுதின்னு தெரியல. உங்கள் பகுதியில் மழை வந்து பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நம்பிக்கையோடு காத்துருங்க. நேற்றைய தினம் எந்தெந்த மாவட்டங்களில் மழை வந்து பதிவாக இருக்குது, அதுவும் மென்ஷன் பண்ணி சொல்லக்கூடிய அளவில் மழை பதிவாக இருக்கக்கூடிய மாவட்டங்களில் திருப்பத்தூரும் வேலூரும் இடம்பெற்றிருக்கு. ராணிப்பேட்டை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, நாமக்கல், கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, கோயம்புத்தூர்னா வால்பாறை பகுதிகளில் மழை நிச்சயமாக பதிவாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நிறைய மாவட்டங்களில் நேற்று வந்து மழை வந்து பதிவாக இருக்கிறது. ஸோ அது வந்து ஒரு பரவலான வெப்பச்சலன மழைன்னு தான் சொல்லணும். ஆனால் நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கலாம், இன்னைய விட நாளைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கலாம், நாளைக்கு இன்னும் நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கறது. 18ஆம் தேதி இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம ஏற்கனவே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தது. ஒரு வாரத்திற்கு முன்பே தொடர்பாக நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். ஸோ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 118 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 112 மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் 93 மில்லிமீட்டர். ஸோ திருவள்ளூர் மாவட்டத்தில் அதன் மேற்கு பகுதியான திருத்தணியில் 90 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது. செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 84 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 82 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 77 மில்லிமீட்டர், அதுக்கப்புறம் பார்வுட் நீலகிரி மாவட்டம் 72 மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் 69 மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் 67 மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் 64 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 64 மில்லிமீட்டர், பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 64 மில்லிமீட்டர், அதுக்கப்புறம் தேவாலா நீலகிரி மாவட்டம் 63 மில்லிமீட்டர், வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் 56 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 53 மில்லிமீட்டர், ஆலங்காயம் திருப்பத்தூர் மாவட்டம் 52 மில்லிமீட்டர், கிளான்மார்கன் நீலகிரி மாவட்டம் 51 மில்லிமீட்டர், வேலூர் வேலூர் மாநகராட்சி வேலூர் மாவட்டம் 49 மில்லிமீட்டர், வந்தவாசி திருவண்ணாமலை மாவட்டம் 43 மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் நாமக்கல் மாவட்டம் 41 மில்லிமீட்டர், எம்ரால்டு நீலகிரி மாவட்டம் 40 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 39 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், மேல ஆலத்தூர் வேலூர் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், ஒரத்தநாடு தஞ்சாவூர் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், சேத்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் 35 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 35 மில்லிமீட்டர், அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 35 மில்லிமீட்டர், கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், கொடைக்கானல் படகுக்குளம் திண்டுக்கல் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், ஈரோடு மாநகராட்சி ஈரோடு மாவட்டம் 30 மில்லிமீட்டர். ஸோ கடந்த 24 மணி நேரத்தில் 30 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை மட்டும்தான் நான் இங்கே பகிர்ந்திருக்கிறேன். இது போக நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்கிறது. ஈரோடு மாவட்டத்திலே பார்த்தீங்கன்னா கவுந்தப்பாடி பகுதி, வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி பகுதி, நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் பகுதி என பல இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்குது. குமாரபாளையம், பணப்பாக்கம், நம்பியூர், ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் மழை பதிவாக இருக்குது 21 மில்லிமீட்டர். ஸோ பார்த்துக்கோங்க, 20 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை நம்பியூர் பகுதிகளிலும் பதிவாக இருக்கிறது. ஸோ இந்த பேரையே நம்ம வந்து லிஸ்ட்டில் வந்து எப்பயாவது ஒரு தடவை தான் கேட்போம் இந்த காலகட்டத்தில், அந்த மாதிரி நம்ம வந்து கேட்டிருக்கோம். குன்னூர் நீலகிரி மாவட்டத்தில் 21 மில்லிமீட்டர். ஸோ நிறைய இடங்கள் நான் அப்படியே லிஸ்ட்டு போட்டுகிட்டே இருக்க விரும்பல. ஸோ உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் பகுதியின் மழை அளவுகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை கூட நீங்கள் கருத்துரை பகுதியில் சொல்லலாம். பட் ஆனால் என்னென்னா மழைமானி எங்கே இருக்குதோ அங்கே பதிவாகக்கூடிய அந்த மழை அளவுகள் தான் நமக்கு கிடைக்குது. அதுலேயே நம்ம முழுமையான மழை அளவுகள் பட்டியலை பகிர்ந்தோம்னாக்கா இந்த காணொலியின் நேரம் அதிகரித்து கொண்டே செல்லும். இப்போயே 16 நிமிஷம் காட்டுது. இதுக்கு மேலே நான் வந்து அதை பகிர்ந்தேன்னு வச்சிங்கன்னா அதுபடியே 20 நிமிஷம், 20 அதுபடியே 40 நிமிஷத்தை கூட தாண்டி செல்லும். ஸோ அந்த மாதிரி போயிடும். ஸோ அதனால் நான் வந்து நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ அல்லது ரெண்டுத்திற்குமே சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து, அதாவது அஃப்கோர்ஸ் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மாணவேல். நன்றி, வணக்கம்.